அவங்களுக்கு புரியாது. ஒரு பிள்ளைய நேசிச்சு இன்னொரு பிள்ளைய வெறுப்பாங்க, புரிஞ்சுக்காம பேசுவாங்க. பிள்ளை என்ன பாதையில கடந்து போகுதுன்னே சில அம்மாவுக்கு புரியாது. இவன் என்ன சூழ்நிலையில் இருக்கிறான், என்ன கஷ்டப்படுறான், எதுவுமே தெரியாது. வாய்க்கு வந்தா ஏதோ ஒன்று பேசிடுறது, ஏதோ ஒன்று திட்டிடுறது, ஏதோ ஒன்று கஷ்டப்படுத்திடுறது. அது அந்த அந்த உணர்வே இருக்காது. நிறைய எல்லா அம்மாவும் சொல்ல, ஒரு சில அம்மா சொல்றேன் அப்படி இருக்கு. சில அப்பா அப்படிதான். அதான் அம்மாவும் நம்மளை சுமக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்குது, அப்பாவும் நமக்கு சுமக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்குது. ஆனா நம்ம சாகிற வரைக்கும் நம்மளை சுமக்கிறது யார் அப்படின்னு சொன்னாங்க, கர்த்தர் சுமக்கிறதுக்கு நல்லவரா இருக்கிறார், நல்லவரா இருக்கிறார். இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் அவங்க அம்மாவை மிஸ் பண்ணலாம், அவங்க அப்பாவை மிஸ் பண்ணலாம். நீங்க ஒரு சிங்கிள் பர்சனா அப்படின்னா, எங்க அம்மா இருந்தும் எனக்கு இல்லை, எங்க அப்பா இருந்தும் எனக்கு இல்லை, எங்க அப்பா என்கிட்ட இல்லை, எங்க அம்மா என்கிட்ட இல்லை, நான் ரொம்ப மிஸ் பண்றேன். இல்லை எங்க அம்மா இருந்தா நல்லா இருந்திருக்கும், எங்க அப்பா இருந்தா நல்லா இருக்கும். ஆனா இன்றைக்கு 34வது நாள் ஆண்டவர் இந்த இடத்துல உலாவுகிறார். உங்க உலகத்திலே ரத்த சம்பந்தமான தாயே உனக்கு விரோதமா நிற்கும் போது, தாயே உன் மனசை உடைச்சு உன்னை கஷ்டப்படுத்தும் போது, உங்களுக்கு எனக்கும் பரலோகத்துல ஒரு தாய் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் சொல்லுகிறார், ஒருவனை அவன் தாய் தேற்றுவதை போல, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல. நீங்க சீக்கிரமா ஃபீல் பண்ண போறீங்க. அம்மா உன்னுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்க போகுது, அப்பா உன்னுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களை கர்த்தர் தேற்ற போறாரு. நீங்க ஆறுதல் அடைய போறீங்க. உன் வருத்தங்கள் யாவையும் கர்த்தர் மறக்கும்படி பண்ணுவார். நீங்க இப்போ இருக்கிற அந்த வருத்தங்கள் உங்களுக்கு மறந்து போகும். அவர் அந்த அளவுக்கு உங்களை தேற்றுவார். அந்த வருத்தம் உங்களை விட்டு போகிற அளவிற்கு ஆண்டவர் உங்களை தேற்றுவார். அவருடைய தேறுதல் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். இனி அந்த இழப்பு உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியாது, அந்த துக்கம் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியாது.